எலியாவே, இங்கு உனக்கு என்ன வேலை?
சேனைகளின் தேவனாகிய கர்த்தருக்கு வெகு பக்தி வைராக்கியம் உள்ளவனாயிருந்தேன். தீர்க்கதரிசிகள் இஸ்ரவேல் புத்திரர் உம்முடைய உடன்படிக்கையை தள்ளிவிட்டார்கள். உமது பலிபீடங்களை இடித்து போட்டார்கள். உம்முடைய தீர்க்கதரிசிகளை பட்டயத்தால் கொன்று போட்டார்கள். நான் மட்டும் மீதியாய் இருக்கிறேன். என் பிராணனை வாங்க தேடுகிறார்களே.
எலியாவே, நீ தமஸ்கு வழியாய் வனாந்தரத்திற்கு திரும்பி போய் அசகேலை சீரியாவின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி நிம்சியின் குமாரனாய்.
எப்பொழுதுமே சோர்வடைந்தவன் தானே, வா நம்மளுடைய பணியை செய்வோம்.
கொஞ்சம் பின்னாடி நின்னு அங்கிட்டு பார்க்கணும்.
ஐயா, நீ தேவனுடைய தீர்க்கதரிசி என்பதை நான் அறிவேன். நான் என் தகப்பனையும் தாயை முத்தம் செய்ய எனக்கு விடை கொடு. பின்பு உம்மை பின்தொடர்வேன்.
போய் திரும்பி வா. நான் செய்ததை நினைவில் வைத்துக் கொள்.
அப்படியே செய்கிறேன். என் தகப்பனே, என் தாயே, நான் கர்த்தரின் ஊழியத்தை செய்ய அழைக்கப்பட்டுள்ளேன்.
கர்த்தருடைய ஊழியத்தை போய் நீ அப்படியே செய். தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார்.
மகனே, கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்டார். கர்த்தருடைய ஊழியத்தை கவனமாக செய்.
அப்படி என்றால் நான் ஒரு கொழுத்த எருதை அடித்து அதை சமைத்து அனைவரையும் அழைத்து விருந்து கொடுத்து செல்கிறேன்.
அப்படியே செய்வோம்.
அப்படியே செய்யும்.
ஐயா, நீர் வந்திருக்கும் இடம் குடியிருப்புக்கு ஏற்றதுதான். ஆனால்
தண்ணீரோ கெட்ட தண்ணி,
நிலமோ பாழாய்கின்றது.
நீங்கள்
அப்படியா? ஒரு புது தோண்டியில் உப்பை கொண்டு வாருங்கள்.
தேவனே, இதை ஆசீர்வதியும். தண்ணீர் மதுரமாய் மாறட்டும். ஜனங்களுக்கு ஆசீர்வாதம் உள்ளதாய் மாற்றிக் கொடும். இதை ஆரோக்கியமாக்கினேன். இதனால் இனி சாவு வராது, நிலம் பாழாய் போகாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அள்ளி பருகுங்கள். ஆஹா, தண்ணீர் குடிப்பதற்கு மிகவும் அருமையாக இருக்கிறது.
விளைச்சலுக்கு இது ஏற்றதாக இருக்கும்.
நன்றாய் இருக்கிறதே.
நீ விவசாயம் செய்யலாம். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.